விஜய் வந்து கேட்பார், நீ என்ன படிச்சிருக்க? You know I'm an engineer and then I did my M B A from ஏதோ ஒரு காலேஜ் ஒன்று சொல்லிட்டு I work for a multinational பேங்க்னு அவர் சொல்லுவார். உடனே விஜய் விஜய் வந்து அந்த படத்தில் சீரியஸான என்ஜினியர், அதாவது தன்னுடைய துறையை விரும்பி படிக்கிற ஒரு மாணவனாக வருவார் அவர். அவர் இவரை பார்த்து, நீ என்னத்துக்கு என்ஜினியரிங் படிச்சுட்டு எம்பிஏக்கு போன நீ? அந்த START UP ஐடியான்றது வந்து புயல் மாதிரி மனசுல வரும். அது வர்ற போதே பயம் வரும். அவங்கள அப்புறமா தனியாக கூட்டு விசாரிங்க, அதான் சொல்லுவாங்க. ஐடியா வந்த பிறகு கூட ரொம்ப பயமா இருக்கும். பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல கூட பயமா இருக்கும். ஏன்னா நான் அதை கெடுக்கிறதுக்குன்னு நம்மளை சுத்தி பத்து பேர் இருப்பான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
ஒரு கேள்விக்கு கூட நீங்க என்னை கேட்டா எனக்கு பதில் கிடையாது. அப்படியே ஆத்துல ஒரு கட்டையை போட்டா அது அது போற போக்குல போற மாதிரி தான் we took our career decisions and choices. இந்த படம் நண்பன்னு ஒரு படம், த்ரீ இடியட்ஸ்னு அது ஹிந்தியில வந்தது, அமீர் கான் நடிச்சது. என்னப்பா அதுக்கு கூட கைத்தட்டாத முதல் கல்லூரியை நான் இப்பதான் பார்க்குறேன். அவ்வளவு நல்ல பிள்ளைங்களா நீங்க? அந்த நண்பன்ற படத்துல வழக்கமா வர ஒரு காட்சி பா எல்லாருக்கும் தெரிஞ்ச காட்சி தான். எப்பவுமே கதாநாயகன் வந்து கதாநாயகியை காதலிப்பாரு. அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே ஒரு இடத்துல கல்யாணம் நிச்சயம் இருக்கும். அந்த அவரை விட்டுட்டு தான் இந்த கதாநாயகனை அந்த அம்மா கடைசியில் திருமணம் செஞ்சுப்பாங்க. ஆனா அந்த நிச்சயம் ஆன ஆளை வந்து லூசு பையன் மாதிரியே காமிப்பாங்க எல்லா சினிமாலையும். பாவம், இந்த படத்துலேயே அப்படித்தான் இருக்கும். இந்த அந்த கதாநாயகி இலியானான்னு நினைக்கிறேன், அவங்க திருமணம் செய்து கொள்ள போவதாக காட்டப்பட்ட அந்த ஒரு வாலிபர் வந்து அவர்கிட்ட கதாநாயகனா, அதான் எம்பிஏ படிச்சுட்டு பேங்க்குக்கு வேலை பண்ண போயிருக்க நீ, அப்ப எதுக்கு ஒரு இன்ஜினியரிங் சீட்டை நீ வேஸ்ட் பண்ண அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது ஒரு சாதாரண வசனங்க படத்துல. இந்த வசனம் வரும்போது தியேட்டர்ல ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம் பயங்கரமா கைத்தட்டினாங்க. ரெண்டு பேரும் என்னுடைய மகள்கள். என்னை கலாச்சிட்டாங்களாமா, என்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்கு எம்பிஏ போனேன், எம்பிஏ முடிச்சுட்டு பேங்க்ல வேலை செய்து நீ எதுக்கு இன்ஜினியரிங் படிச்ச? ரெண்டு காரணங்கள். ஒன்று, engineering is a discipline that cultivates basic problem solving abilities. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. என்ஜினியரா வெளியில வந்துட்டு நீங்க என்ன வேலை செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியாது. இங்கேயே பிளேஸ்மெண்ட் இருக்கு, பிளேஸ்மெண்ட்டுக்கு வரவங்க உங்களை வேலைக்கு எடுத்துட்டு போவாங்க. இல்லை நீங்க ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கலாம். இங்கே ஒரு குழந்தை, அவங்க வந்து START UP ஆரம்பிக்கிறதுக்காக சு சுனிதா சுபிதா சுபிதா இங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ஏன்னா it is not easy. Start up ஐடியான்றது உள்ளுக்குள்ள புயல். அவங்க தானே. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு ஐடியா நீ கொண்டு போய் வச்சேன்னா ப்ரொஃபஸரே துப்பிடுவாரும்பா. இப்போ ஃப்ரெண்ட்ஸை முதல்ல கன்வின்ஸ் பண்ணோம், வீட்டில் இருக்கிறவங்கள கன்வின்ஸ் பண்ணோம், உங்கள் லெக்சரர்ஸை கன்வின்ஸ் பண்ணோம், கல்லூரியை கன்வின்ஸ் பண்ணோம், அப்புறம் நீங்கள் எங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம். இவ்வளவு செய்யும் போது பல நிமி பல நேரங்களில் நமக்கு பயம் வரும். இதெல்லாம் நடக்குமா? ரொம்ப எதுக்குப்பா நம்ம பாட்டுக்கு முடிச்சோமா, யாராவது டிசிஎஸ்லயோ சிடிஎஸ்லயோ யாராவது வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்களா, அங்கே போயிடலாமா? இதை தாண்டி ஒரு START UP ஐடியான்ற முதல் கட்டத்திலே முதல் படியிலே அடி வைத்து வைத்திருக்கிற அந்த குழந்தைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா she is a huge inspiration. இந்தியாவினுடைய வளர்ச்சியை பற்றி எல்லா மேடைகளையும் நாம பேசுறோம். ஆனா வளர்ச்சி என்பது எம்எஸ்எம்இ, அதாவது மீடியம் அண்ட் ஸ்மால் ஆண்டர்பிரனர்ஸ்னால மாத்திரம்தான் நடக்குமே தவிர பெரும் தொழிலதிபர்களால் பெரும் வளர்ச்சியை கொண்டு வரவே முடியாது. இப்போ she is an inspiration. அவங்கள பார்த்து நிறைய பேர் அந்த மாதிரி செய்யலாமேன்ற எண்ணம் வருவதற்கு அவங்க காரணமா இருக்காங்க. இப்போ திரும்ப என்னுடைய கதைக்கு வருவோம். சரி, அப்ப ஏன் நீ பேங்க்குக்கு போன? ஏன்னா ஒரு காரணம் தான், என்ஜினியரிங் முடிச்சுட்டு அதே துறையில தான் போகணுன்றது அவசியம் கிடையாது. எந்த துறைக்கு போனாலும் an engineer's strong point is பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயப்பட மாட்டீங்க. அதுவும் எல்லா வகுப்புலையும் மொத வரிசையில சில பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நல்லா படிப்பாங்க, படிப்பு நல்லா வருது. லெக்சரர் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கை தூக்குவாங்களே, இருக்காங்களா இல்லையா உங்க கிளாஸ்லலாம்? நாங்கெல்லாம் அவங்களுக்கு ஞான பழம்னு பேர் வச்சிருந்தோம். ஏன்னா கேள்வியே முடியாதுங்க, அதுக்குள்ள பதில் சொல்லிட்டா லெக்சரரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார். அதுக்குள்ள கை தூக்கு. அப்புறம் ஒரு அசைன்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, ஏன்னா லெக்சரர்ஸ்க்கு வேற வழியில கொடுத்து தான் ஆகணும். நாம என்ன செய்வோம்? ஏய் இன்னைக்கா சப்மிஷன் டேட்டு, ஏய் சொல்லவே இல்லடா மச்சான் எனக்கு. சரி நீ கொடு உன்னோட அசைன்மெண்ட்டை. முன்னாடிலாம் தான் கொடு, இப்போ அதுவே கிடையாது. நீங்கள் அப்படியே copy paste first para last para மாற்றினா போகிறோம். நாங்கள்லாம் அந்த காலத்தில் கடைக்கு போய் ஜெராக்ஸ் எடுத்து அதை நாங்கள் சொந்த கையெழுத்தில் எழுதி ஃபர்ஸ்ட் பேரா லாஸ்ட் பேராவை மாற்றுவோம். ஆனால் இதெல்லாம் நாங்கள் செய்கிறது. அந்த மொதல் ரோவில் உட்காந்துருக்கிறோம், என்னைக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாலும் அன்றைக்கே செஞ்சிருவோம். ஏன்டா உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, மொதல் நாளாவே அசைன்மெண்ட் செய்யறது. இப்போ இவங்க வந்து முதல் வரிசையில் இருப்பவர்கள். அதுக்கு அடுத்த வரிசையில் இருக்கிறவங்களை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் வாங்குறாங்க, நல்ல பதவிகளுக்கு போக போகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அவங்க அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு டென்ஷனே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு இருக்கான் பாருங்க, இந்த ரெண்டாவது ரோக்கு பின்னாடி இருந்து இருக்கான் பாருங்க, நான்லாம் அந்த ரோ தான். அவங்கள பத்தி தான் நான் இப்ப பேச போறேன். நல்லா அடி வாங்கியிருப்பீங்களே, ஸ்கூல்லனா எங்களெல்லாம் அடிச்ச அடினா அடியே, உங்களெல்லாம் பாவம் செய்ய முடியாது. அதை நினைச்சா ஒரு டீச்சர் கனவு கண்டது, ஒரு பிள்ளை அடிக்கிற மாதிரி ஜெயிலில் போட்டாங்க. கனவு தான் கண்டது. ஆனால் அடின்றது வந்து ஃபிசிக்கலான அடி மட்டும் இல்லை, ஒரு ஒரு பார்வை அப்படி பார்த்த நீ எல்லாம் எங்கே போடு அப்படி சொன்னா கூட அது ஒரு அடி தானே, இல்லை வலிக்குது. நம்ம வலி வடிவேலு மாதிரி எந்த அடியுமே வலிக்காத மாதிரியே நம்ம தைரியமாக இருப்போம். ஆனால் வலிக்கும் உள்ளுக்குள்ள, அது நமக்கு தான் தெரியாது, யாருக்கும் சொல்ல மாட்டோம் நம்ம. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம அப்படி இருக்கிறத பற்றி நம்ம வருத்தப்படவே கூடாது. என்ன காரணம்? இன்றைக்கு இந்தியர்கள் உலகத்திலே இருக்கிற பல மிகப்பெரிய நிறுவனங்களில் தலைவர்களாக இருக்கிறார்கள். அந்த லிஸ்ட்டை நான் சொல்லி
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital.